அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரை அஞ்சு சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா அஞ்சு சென்ட்டுங்க. நல்லா செம்மண் பூமி. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா கிழமேக்கு நீலி சம சதுரமாக இருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, இதே தானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி வந்துருங்க. ஒரு சின்ன வீடு வந்துரு, ஒரு பத்து தென்னை மரம் வந்துருங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. பாருங்க, இதுதான் தார் ரோடு. இந்த ஆட்டோ வருது பார்த்தீங்களா, இதுதான் இந்த தார் ரோடு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு அப்படியே நம்ம வந்துடலாமுங்க. அருமையான பூமி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவிலே பார்த்தீங்கன்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸில் ஏரியா, ஊருக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. அருமையான பூமி, கோழி பண்ணை போகிறதுக்கு எதுக்கு வேணாலும் சூட்டபிள் ஆகுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.